டாய்லெட்டில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, அந்த டாய்லெட்டில் அந்த மஞ்சளாக கரை படியாமல் இருக்கிறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் நம்ம துணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊற வைக்கும் பொழுது அதில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிரும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் சரி, இன்னும் நிறைய இன்னும் ரெண்டு விதமான டிப்ஸுகள் புதுமையாகவும் நம்ம பார்க்கலாம். இந்த டிப்ஸ்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால ஒரு டிப்ஸை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to today சமையல். முதல்ல நம்ம அந்த டாய்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நிற்கும்ல, அந்த இடத்துல ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் எல்லோ கலரில் வந்து ஒரு மாதிரி ரிங் மாதிரி வந்து படிய ஆரம்பிச்சிரும். உப்பு கரை வந்து அது ஓரங்களில் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வந்து படிய ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ரவுண்டாக அப்படியே தெரியும். அது நம்ம என்னதான் க்ளீன் பண்ணாலும் அது வந்து போகவே போகாது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ் டேங்க் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு இருக்குல்ல, அதை வந்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன மூடி அளவுக்கு டெட்டால் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு முறை பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த உப்பு கரைனால் ஏற்படக்கூடிய அந்த மஞ்சள் கலரில் அந்த ஸ்டெயின் ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ரிங் மாதிரி வந்து படியவே படியாது டாய்லெட்டில். இது வந்து வாரத்தில் ஒரு முறை பண்ணாலே போதும், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம நெயில் பாலிஷ் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கலர் உடனே பிடிக்கல, இல்லை மறுநாள் நம்ம வேற கலர் வைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சிருப்போம், அதை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். சில சமயங்கள் அது தீந்து போயிடும், சில சமயங்களில் வாங்க மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வீட்டில் வந்து கண்டிப்பாக பர்ஃப்யூம் வச்சிருப்போம், அதாவது பாடி ஸ்ப்ரே இருக்குல்ல அதுதான். ஆனால் டியூட்ரண்ட் யூஸ் பண்ணாதீங்க. பாடி ஸ்ப்ரே அந்த பர்ஃப்யூம் இருக்குல்ல, அதை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு டிஷ்யூ பேப்பரை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சிட்டாலே போதும், அழகாக ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். இது வந்து ஒரு அர்ஜென்ட்டு வீட்டில் வந்து இல்லை, அதாவது நெயில் பாலிஷ் ரிமூவர் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சூப்பராக ரிமூவ் பண்ணிவிடும். ஒரு அருமையான டிப்ஸ் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம என்னதான் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணாலும் சரி, நல்லா வந்து ஃப்ராக்ரன்ஸாக வச்சுக்கணும்னு நினச்சாலும் சரி, சில சமயங்களில் வந்து பேட் ஸ்மெல் வந்து போகவே போகாது, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா அன்னைக்கு பார்த்து தான் எங்கேருந்து தான் அந்த பேட் ஸ்மெல் வருதுன்னே தெரியாது. அந்த டாய்லெட்டில் அந்த பாத்ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல் இருக்கும். அந்த பேட் ஸ்மெல்லை நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மெழுகுவர்த்தி ஒன்று எடுத்துங்க. டாய்லெட்டில் பாத்ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு ஏற்றி விட்டுருங்க. ஏற்றிட்டு அந்த பாத்ரூம் கதவு வந்து மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே அது நிதானமாக எரியட்டும். அந்த மாதிரி எரியும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். கொஞ்ச நேரத்துல அந்த ஒரு ஸ்மெல் கூட வரவே வராது. நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸும் முக்கியமாக இருக்கும். இதுவே உங்ககிட்ட அரோமா ஸ்மெல் இருக்கக்கூடிய ஏதாவது கேண்டில் இருந்ததுனாலும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து எல்லா டைமும் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. வீட்டில் ஏதாவது கெஸ்ட் வராங்க, ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். 10 நிமிஷத்துல அவ்வளோ நீட்டாக நான் அந்த ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான டிப்ஸு. நம்ம எப்பவுமே வந்து சில சமயங்களில் பக்கெட்டில் வந்து துணியெலாம் ஊற வைப்போம்ல, துணி ஊற வைக்கிறதுக்கு நம்ம பவுடர் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பவுடரை வந்து யூஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நேரடியாக பவுடரை வந்து சேர்த்துட்டு கரைச்சிட்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த துணியில் வந்து அங்கங்கே ஒரு மாதிரி வெள்ளை கரை மாதிரி வந்து படிஞ்சிரும். அதாவது வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் வாஷிங் மிஷின்லேயும் பவுடர் போட்டு பயன்படுத்தினாலும் சில சமயங்களில் அது மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாஷிங் மிஷினில் எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். வீட்டில் வந்து ஒரு வேஸ்ட்டு கிளாத் இல்லைன்னா நீங்கள் துவைக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய துணி வந்து கொஞ்சம் மெல்லியதாக இருக்கக்கூடிய துணியாக இருந்தாலும் சரி எடுத்துக்கங்க. அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மூடிட்டு தண்ணியில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அலசிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், அந்த பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஈவனாக வந்து கரைய ஆரம்பிக்கும். அங்கங்கே போயிட்டு அப்படியே திட்டு திட்டாக வந்து அடியில் போய் அப்படியே தங்கிடாமல் அப்படியே ஈவனாக வந்து கரைஞ்சி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் துணியை எல்லாத்தையுமே போட்டு முக்கி ஊற வச்சிடலாம். அந்த மாதிரி ஊற வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துணிகளில் நீங்கள் அலசின பிறகும் அங்கங்கே திட்டு திட்டா அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இதே வந்து சில சமயங்களில் நம்ம வாஷிங் மிஷினில் பவுடரை வந்து பயன்படுத்தி நம்ம துவைக்கும் போதும் சரி அந்த மாதிரி திட்டு திட்டா வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கும் இதே மெத்தட் தான். நம்ம வந்து பக்கெட்டில் நம்ம பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் அப்படியே நேரடியாக வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு நம்ம எப்பயும் போல் வாஷிங் மிஷின் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த மாதிரி திட்டு திட்டா இல்லாமல் அழகாக அந்த பவுடர் வந்து ஈவனாக கரைஞ்சி உங்களுக்கு துணி வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து ஹெட்செட்லாம் வந்து ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சு பயன்படுத்துவோம்ல, அந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எடுக்கிறோன்ற பேரில் வைக்கிறோன்ற பேரில் சிக்கு விழுந்துரும். அந்த மாதிரி அடிக்கடி சிக்கு விழுந்து அதை நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு மைனூட்டான ஒயர், அதாவது ஒரு மெல்லியதான ஒயர் தான் இருக்கும். அது வந்து சேதம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி வந்து ஹெட்செட் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெட்செட் என்ன பண்ணலாம்னா லைட்டாக இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு பின்னு, சேஃப்டி பின் இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாதிரி கோத்துட்டு நம்ம எங்கே வைக்க போகிறோமோ ஹேண்ட்பேக்கில் அந்த சைடில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கோத்து வச்சிடணும். எப்போல்லாம் தேவைப்படுதோ அழகாக எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். திரும்பி அது மாதிரி வந்து நம்ம பின் பண்ணிடலாம். அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து லாங் லைஃபாக அந்த ஹெட்செட் வந்து உழைக்கும். கொஞ்சம் கூட ஒயர்லாம் வந்து டேமேஜே ஆகாது. ஒரு சூப்பரான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிளிப்பு வந்து பயன்படுத்துவோம். அதுவும் முக்கியமாக ஏதாவது ஃபெஸ்டிவல் இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவோம். இல்லைன்னா சில சமயங்களில் குழந்தைங்களுக்கு அதை வந்து போட்டு நம்ம அழகு பார்ப்போம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் அதனுடைய வெயிட் வந்து தாங்க முடியாமல் முடியிலேருந்து அழகாக இறங்கி வர ஆரம்பிச்சிரும். இறங்கி வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து விழுந்துரும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிளிப்பு வந்து ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி, 100 ரூபா 150 ரூபா கூட சில இடங்கள்ல வந்து விற்பாங்க. அது அடிக்கடி வந்து நம்ம தொலையும் போது பார்த்தீங்கன்னா மணியும் வேஸ்ட்டு, நம்மளுக்கு மனசும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதை வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு போட்டாலும் சரி, இல்லை நம்ம போட்டுக்கிட்டாலும் சரி, போட்டுட்டு ஒரு கிளிப்பு இருக்குல்ல, இந்த மாதிரி கிளிப்பை வந்து பின்பக்கம் இப்படி வச்சு லைட்டாக அப்படி பண்ணி விட்டாலே போதும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ தலையா எப்படி ஆட்டினாலும் சரி, அந்த கிளிப் வந்து கொஞ்சம் கூட வழுக்கி வரவே வராது, கீழேயும் விழாது. கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிப்பு. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.